விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
உலகெங்கிலும் உள்ள Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு ஆடிட்டர் சுப்பிரமணியம் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
யூஎஸ்ல ஒரு தாக்கல் செய்யப்பட்ட பில் பெரும்பான்மை இருந்தும் அது தோல்வி அடைஞ்சிருக்குது. இது எந்த பில்? டாரிஃப்ல எந்த நாட்டுக்கான பில்? ஏற்கனவே பிரேசிலோடைய ரேஷியோ பார்த்துருந்தோம். பட் இப்போ ரீசெண்டாக ஒரு பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, அதுவும் ஃபெயிலியர் ஆயிருக்கு. என்ன நடந்தது?
பிரேசிலுக்கு வந்து அவர்கள் இந்தியா மாதிரி 50% டாரிஃப் போட்டிருந்தார் இல்லையா யூஎஸ் ட்ரம்ப். ஒரு சர்வாதிகாரி மாதிரி 50% தூங்கி எழுந்தால் நாங்கள் 79 நம்பர் பிடிக்கணும் 79% போடுறது, இல்லை 150 பிடிக்கணும் 150% போடுறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார். முன்னமே வந்து நிறைய வந்து ஒரு பொருளாதார நிபுணர்களாக சொல்லியிருந்தாங்க, இது செனட்டில் கண்டிப்பாக நிற்காது. ஏன் நிற்காது? நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி குறிப்பாக ஏன் நிற்காதுன்றது காரணத்தை சொல்கிறேன். சரி, இப்போ வந்து ஒரு நாட்டில் நீங்கள் வந்து 50% வந்து வரி விதிக்கிறீங்க, உள்ளே வர பொருட்களுக்கு 50% வரி விதிக்கிறீங்க, 25 இருந்தது 50 ஆக்குறீங்க, 50 100 ஆக்குறீங்க, 150ன்னு மாற்றினே இருந்தார் அவர். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உள்நாட்டில் கன்சியூம் பண்ண போகின்ற பொருட்களோட விலை ஜாஸ்தி ஆகும். இப்போ நம்ம ஒரு டிவிக்கு மேலே ஒரு 50% 25 இருந்த சதவீதத்தை 50 ஆக்குறாரு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு அமெரிக்காவில் டிவி வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு 100 ரூபா கொடுத்து வாங்கியிருந்தான்னா அது வந்து 125 ரூபா எக்ஸ்ட்ராவாக ஆகும். அப்போ என்ன ஆகும்னா அங்கே இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். ஏன்னா அவர்களுக்கு தேவைகள், எனக்கு வந்து கஸ்டம்ஸ் டியூட்டி ஜாஸ்தி போடுறேன் அப்படின்னா என்னோடய சேமிப்புலேருந்து நான் பணத்தை எடுத்து நான் செலவழிக்கணும். அப்போ அதை மாதிரி உள்நாட்டில் இறக்குமதி பண்ணி
இந்த பர்டிகுலர் கண்ட்ரிக்கு தானே சார். அதுவே டாரிஃப் இல்லாத கண்ட்ரிலிருந்து அதே ப்ராடக்ட் வந்துச்சுன்னா அது குறைவாக இருக்கும்ல.
அது ப்ராப்ளம் என்னன்னு நீங்கள் சொல்கிறது கரெக்டு சார். இது நாள் வரைக்கும் இந்தியா வந்து மேனுஃபேக்சரிங்கில் வந்து நம்பர் 1 இன் குவாலிட்டி. ஏன் வந்து வெளிநாடுகளிலேருந்து வந்து ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்லாம் இங்கே வந்து ஷாப் போடுறாங்க, மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி போடுறாங்க? ஏன் வந்து ஐஃபோன் இங்கே போடுறான்? ஏன் வந்து சாம்சங் நிறுவனம் இங்கே வந்து போடுறாங்க? ஏன்னா தரமான பொருட்களை ஸ்கில்டு லேபர் மூலமாக நம்மளால் கொடுக்க முடியும், குறைந்த விலையில் கொடுக்க முடியும். அதுதான் முக்கியம். நீங்கள் இப்போ வந்து இது நாள் வரைக்கும் நீங்கள் இம்போர்ட் பண்ணிவிட்டு டக்குன்னு வந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறீங்க வச்சுக்கோங்க. சரி, இந்த ஆல்டர்னேட் ப்ராடக்ட்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆர் ஆல்டர்னேட் ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனிஸை கண்டுபிடிக்கிறதுக்கு இல்லை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு குறைந்தது 2 அல்லது 3 வருடங்களாகும். நீங்கள் இல்லைங்க, ஒரு நிலத்தை வாங்கணும், பில்டிங்கை கட்டணும், அப்புறம் மேனுஃபேக்சரிங் கொண்டு வரணும், இதெல்லாம் வந்து ஒரு 2-3 வருஷம் ஆகும்.
சுவிட்ச் ஓவர் ஆகிறதுக்கு அந்த டைம் எடுத்துக்கும். Practical difficulties.
Practical difficulty இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் நாளையிலேருந்து வந்து 50% போட்டிங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு பொருளை உபயோகித்து கொண்டிருக்கிறேன், அந்த பொருள் 100 ரூபாய் இன்னைக்கு, நாளைக்கு அது 125 ரூபாய் ஆகும்போது என்ன ஆகும்னா, நான் சேமித்து வைக்கின்ற பணத்தை அதில் செலவழிக்கணும், ரைட்டுங்களா? அப்போ என்ன ஆகும்னா எனக்கு இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் ஏற்கனவே வந்து இப்போ இன்ஃப்ளேஷன் வந்து மேலே போய் கொண்டு இருக்குதுன்றாங்க. கடனை மேலுக்கு மேல் வாங்கி கொண்டு இருக்கிறது அமெரிக்க அரசாங்கம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்ஃப்ளேஷன் மேலே போகும்போது அவங்களோட சேவிங்ஸ் குறைய ஆரம்பிக்கும். சேவிங்ஸ் குறைஞ்சா என்ன ஆகும்? அந்த கம்பெனியில் அந்த நாட்டில் முதலீடு பண்ணுறவங்க, அங்கே உள்ள கம்பெனிகள் அந்த நாட்டில் உள்ள முதலீடு பண்ணுறவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் குறைய ஆரம்பிக்கும். திருப்பி நீங்கள் அதுக்கு வந்து வெளிநாடுகள்லேருந்து வந்து முதலீடுகளை ஈர்க்க யார் போவாங்க அந்த நாட்டுக்கு, இல்லைங்களா? இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாக இருக்கிற நாட்டில் யார் போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க?
ஸோ இந்த பின்புலலாம் இருக்கும்போது இந்த பில்ஸை வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க இங்கே. நீங்கள் சொன்ன மாதிரி பிரேசிலுக்கு தான் அது. Earlier this week the Senate approved resolution to end the emergency underpinning tariffs on Brazil. 52-48. பிரேசிலுக்கு 50% போட்டு
இது மேபி லேட்டர்னு நினைக்கிறேன், முன்னாடி வந்தது.
52-48. இன்னைக்கு வந்து, இன்னைக்கு சொல்கிறேன் நான் பாருங்கள், இன்னைக்கு வந்து இம்போசிங் த குளோபல் டேரிஃப்ஸை டிக்ளேர் பண்ணி
ஓ, குளோபல் டாரிஃப்னா எல்லாத்துக்குமேவா?
எல்லாத்துக்குமே.
ஆ,
சரி, இப்போ வந்து சுட சுட செய்தி இது. ஓகே, இதனோட இது உள்ளே இருக்கிற தெரியணும் நமக்கு.
அதை தான் சொல்கிறேன்
51 yes 47 noes on October 30, 2025. சரிங்களா? அதாவது இன்றைக்கி 31ஆம் தேதி நமக்கு வந்து இந்தியாவில் ஆரம்பிச்சிருக்குது. நேற்று 30ஆம் தேதி நைட்டு முடிஞ்சிருக்காங்க. புரியுதுங்களா? ஒரு நாள் பின்னாடி தானே இருப்பாங்க அவங்க. ஸோ அக்டோபர் 30 முடிந்த அன்றைக்கி யூஎஸ்எல் அன்றைக்கி பார்த்தீங்களா எமர்ஜென்சியாக டிக்ளேர் பண்ணுறாங்க. Will declare emergency on global tariffs. அதுக்கு வந்து 51 பேருக்கு வந்து
சார். இப்போ இந்த பில் வந்து ஃபெயிலூர் ஆயிருக்கு அப்படின்றது இதோட ஃபுல் ஸ்டாப்பா இல்லை இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஐடியா? இப்போ ஒரு ட்ரம்ப் பிரசிடென்ட்டாக போட்ட பில்லு ஃபெயிலூர் ஆகுது அப்படின்னா அதுக்கு இன்னும் அடுத்த நெக்ஸ்ட் லெவல் என்ன?
சார் அரசியல் பேச வேண்டாம், ஆனால் வந்து வேறு வழியில் நீங்கள் கேட்ட கேள்வி அரசியல் பேச தூண்டுது. 2021இல் ஆட்சிக்கு வந்தோன்னே நீட்டு தான் முதல் கையெழுத்துனாங்க, முதல்ல போட்டாங்க. என்னாச்சு? திருப்பி வந்தது, திருப்பி போட்டாங்க, திருப்பி வந்தது. இப்போ எங்கே மேலே அங்கே இருக்குது, பிரசிடென்ட் அசன்ட்டில் மேலே நின்றுட்டு இருக்கு. அது மாதிரி நீங்கள் பில்ஸு பாஸ் பண்ணலாம், ஆனால் வந்து அதற்கு அடுத்த கட்டத்தில் போகும்போது அது நிலுவையில் இருந்தது அப்படின்னா நீங்கள் போட்டது ஒன்று, போடாமல் இருக்கிறது ஒன்று தான்.
அது இம்பேக்ட் கொடுக்காது, எதுவுமே கிடையாது.
கொடுக்காது, கண்டிப்பாக கொடுக்காது. சரி, இன்னைக்கு கஸ்டம் டியூட்டி எனக்கு டேரிஃபில் வந்து 25 இருக்கணும், அது 50 ஆக்கியிருக்கிறேன். ஆனால் செனட்டில் அப்ரூவ் பண்ணல. Then it rolls back to 25, rolls back to 25.
ah,
நாளைக்கு அங்கே இம்போர்ட் பண்ணுறவங்க வந்து பில் ஆஃப் என்ட்ரின்னு சொல்லுவாங்க. அந்த டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணும்போது 25% அங்கே வந்து கஸ்டம் டியூட்டி காமிக்கும். 50ன்னு காமிச்சதுன்னா அங்கே உள்ள கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்ட்டையோ இல்லை அங்கே உள்ள அப்பேலட் ட்ரிபியூனல்லையோ இல்லை ஹைகோர்ட்லேயோ சுப்ரீம் கோர்ட்லையோ அவங்களால கேஸ் ஃபைல் பண்ணி இது தவறான டியூட்டி
இம்போர்ட்டரு, ஆமாம், யூஎஸ்ல இருக்கக்கூடிய இம்போர்ட்டரு அந்த மாதிரி போகலாம்.
போகலாம், கண்டிப்பாக போகலாம் சார். இன்றைக்கி நம்ம வந்து கஸ்டம்ஸ் ஹவுஸ் ஏஜென்ட் நம்ம இங்கே வந்து பில் ஆஃப் என்ட்ரி ஃபைல் பண்ணுறோன்னா தவறான டியூட்டி அவங்க சார்ஜ் பண்ணுறாங்கன்னா நம்ம அவங்கள கமிஷனர்கிட்ட போவோம், இல்லை ஜாயின்ட் கமிஷனர்கிட்ட போவோம், சீஃப் கமிஷனர்கிட்ட போவோம். அதுக்கு மேலே போகிறதுக்கு அத்தாரிட்டி நமக்கு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி எல்லா கண்ட்ரீஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஜுடிஷியல் ப்ரொசீடிங்ஸ் இருக்குது.
ம்
ஸோ அதனால் அங்கே உள்ள இம்போர்ட்டர்ஸ் கண்டிப்பாக போக ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து மேனுஃபேக்சரிங் காஸ்ட் ஜாஸ்தியாக போகிறது இல்லைங்களா?
ம்
அவன் பிஸ்னஸ் வந்து நஷ்டமடைய போகிறது. அவன் சப்ளையர் என்ன சொல்லுவான், கஸ்டமர் என்ன சொல்லுவான், சார் இந்த பொருளுக்கு 25% தான் கஸ்டம் டியூட்டி கொடுத்து வாங்கணும், நீங்கள் ஏன் தவறுதலாக 50% கொடுத்து வாங்கியிருக்கிறீங்க, நீங்கள் தவறு இழைத்ததற்கு நான் எதுக்கு பணம் கொடுக்கணும் கேட்பனா மாட்டானா?
ம்
ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இவர் வந்து யூட்டன் அடித்து வர, ஓகே இவர் யூட்டன் அடிப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவரோட அந்த ஈகோ ஸ்டாண்ட்லேருந்து யூட்டன் அடிக்க மாட்டார். அதற்கு பதிலாக என்ன பண்ணுவார்னா வேறு ஏதாவது ஒரு டைவர்ஷன் டெக்னாலஜியை வந்து யூஸ் பண்ணி, டைவர்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அது பாகிஸ்தான் மேலேயோ இல்லை ஆப்கானிஸ்தான் மேலேயோ இல்லை இஸ்ரேலு காசா அது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் கொண்டு போயிடுவார் அவர். ஸோ இதை வந்து டிஸ்கஸே பண்ண மாட்டாங்க. ஸோ முகத்தில் சேறு வாங்கியிருக்குது, தொடச்சிட்டு பையனார் பரவாயில்ல, அவ்வளோதான்.
இல்லை சார், இப்போ அவர் இதுக்கு சொன்ன ரீசன் நேஷ்னல் செக்யூரிட்டி அதுதான் ஒரு இதுக்கு காரணமாக சொல்லியிருந்தார். அதை வச்சு தான் எல்லா நாடுகளுக்குமே டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணது அப்படின்றதுக்கு அந்த ரீசன் வச்சு தான் பண்றாரு. இப்போ அந்த அவர் சொன்ன ரீசன் என்ன ஆச்சுன்றது ஒரு கேள்வி வருதுல்ல சார்.
சார்,
பில் பாஸ் ஆகல, பட் ட்ரம்ப் சொன்ன காரணம்
அதற்கு நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு அடித்தளம் போடாமல் நீங்கள் வந்து எடுத்த நடவடிக்கைகள் தான் இதுன்னு நான் பார்ப்பேன் சார். நம்மளும் ஆத்ம நிர்பர் பாரத் கொண்டு வரோம், நம்மளும் சுதேசி திட்டங்கள் கொண்டு வரோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, வெளிநாடுகளிலிருந்து இம்போர்ட் பண்ணுகின்ற பொருட்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு ப்ராடக்டை இங்கே டெவலப் பண்ணிவிட்டு, ஸ்லோவாக டெவலப் பண்ணிவிட்டு, எப்போ உங்களுக்கு வந்து அந்த ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட் ரெடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் அந்த டேரிஃபை நீங்கள் உயர்த்தினீங்கன்னா அவன் பேக் அடித்தா கூட பரவாயில்ல, எனக்கு வந்து அவைலபிளாக இருக்கும்.
அவைலபிளாக இருக்கும்.
அந்த மாதிரி பண்ணணும். இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, 2024 அந்த தேர்தலை வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, மேக் அமெரிக்கா கிரேட் அமெரிக்கா அப்படின்ட்டார். மகான்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டார். ஸோ யாரெல்லாம் வந்து வெளிநாடுகளில் முதலீடு பண்ணியிருக்கீங்களோ அமெரிக்காவில் வந்து உள்ளே வந்து மேனுஃபேக்சரிங் செட்டப்பை போடுங்க, நான் உங்களுக்கு நிறைய வந்து வருமான வரி விலக்கெலாம் கொடுக்குறேன், டேக்ஸ் இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறேன் அப்படின்றார். சரி, மிக முக்கியமாக என்ன பார்க்கணுன்னா, அதை நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அதன் மூலமாக நிறுவனங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்தந்த ப்ராடக்ட்ஸ் இப்போ நாங்கள் இம்போர்ட் பண்ணுறோமா, அந்த இம்போர்ட் பண்ணுற ப்ராடக்ட்டை நீங்கள் வந்து இங்கே மேனுஃபேக்சர் பண்ணினீங்கன்னா நான் உங்களுக்கு அடிஷ்னல் சப்சிடி லோக்கலாக கொடுக்குறேன், I will compensate அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா, மெதுவாக 2 அல்லது 3 வருடங்களுக்கு அப்புறமா இம்போர்ட் சப்ஸ்டிடியூஷன் ப்ராடக்ட்டை நீங்கள் உருவாக்கினதுக்கப்புறம் நீங்கள் இம்போர்ட்டை பேன் பண்ணலாம், இல்லை இம்போர்ட்டை டேரிஃப் போடலாம்.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிறது ப்ராக்டிக்கலாக யூஎஸில் இம்ப்ளிமெண்ட் ஆகுமான்றது எனக்கு கொஸ்டினாக இருக்குது. ஏன் அப்படின்னா பொல்யூஷன் பிரச்சனை வரும்ல சார். இப்போ நீங்கள் ஒரு மேனுஃபேக்சர், ஒரு காட்டன் டிஷர்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்கன்னா அதில் எவ்வளோ பொல்யூஷன் இருக்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும்.
நிறைய வரும் சார். கண்டிப்பாக
அது எப்படி அவங்க ஏற்றுப்பாங்க?
இல்லை சரி, அது வந்து நீங்கள் சொல்கிறது ஒரு செக்டாருக்கு மட்டும். நான் சொல்கிறது வந்து அனைத்து செக்டார்லேயும் எங்கெல்லாம் வந்து இம்போர்ட் டிபெண்ட்டாக இருக்கிறாங்களோ. ஏன்னா இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏன் வந்து யூஎஸ் இந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா, கடன் வந்து தலைக்கு மேலே போயிடுச்சு அவங்களுக்கு. $27 trillion economy, first number 1 in India, இது வேர்ல்டுலாம் சொல்லிக்கலாம் நம்ம.
வேர்ல்டு
ஓகே, சொல்லினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 32 இல்லை 33 ட்ரில்லியன் டாலர் கடனில் இருக்கிறாங்க. 122% கடனில் இருக்கிறாங்க. நம்ம இந்தியா வந்து $4.2 ட்ரில்லியன் எக்கானமியில் இருக்கும். நம்ம 80% தான் கடன் வாங்கியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து ரேஷியோ ஓகே.
ஒரு ரேஷியோ வந்து
இப்போ வட்டி கட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்க இப்போ? ஸோ நோட்டை தான் அடிக்கணும். நோட் அடிக்கிறான், டாலர் நோட் அடிக்கிறான் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்க அவங்க? பேக்கில் வந்து நீங்கள் ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸில் கோல்டை வந்து வச்சுக்கணும், ரிசர்வ் கரன்சியாக வச்சுருக்கணும் அதை, இல்லைங்களா? ஸோ ரிசர்வில் கோல்டு இல்லாமல் நீங்கள் வந்து நோட்டாக அடித்து அடித்து கொடுத்துருந்தீங்கன்னா அதனோட மதிப்பு இழக்கப்படும், ரைட்டுங்களா? அதனால தான் பார்க்குறாங்க. இப்போ என்ன மற்ற கண்ட்ரிஸ் என்ன பண்ணுறாங்க, நம்ம ஏன் நான் டாலருக்கு போகக்கூடாது, டீடாலரைசேஷன் ரூட்டில் போகக்கூடாது? பிரிக்ஸ் நாடுகள்லாம் வந்து அந்த ரெசல்யூஷன் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? நம்ம ஏன் வந்து நம்ம நாட்டு கரன்சிக்குள்ளே இப்போ 2 நாடுகள் ட்ரேட் பண்ணுறாங்க, இந்தியா சைனா ட்ரேட் பண்ணுறது, இந்தியா ரஷ்யா ட்ரேட் பண்ணுறது. Why can't we trade in our own currencies? அதாவது நான் $100 மில்லியன் விற்கிறேன், அங்கேருந்து $200 மில்லியன் கொடுக்குறாங்கன்னா
அந்த பேச்சை எடுத்ததுனால தானே சார் இவர் டேரிஃபுக்கே வர்றாரு.
சரி, இப்போ ரைட்டு டேரிஃப்க்கு வந்தார்ல, நின்னாரா? அப்போது இப்போ நிற்க முடியலல்ல. சரி, அதனால்
அப்போ டாலர் எப்படி தான் காப்பாற்றுறது? நீங்கள் அதுவும் சொல்கிறீங்க. அப்போ டாலரும் மதிப்பு இழந்து போச்சுன்னா அமெரிக்காவை யார் தான் காப்பாற்றுற பயத்தில் தானே ஒரு அமெரிக்கன் சிட்டிசனாக அவர் அந்த முயற்சி எடுக்கிறாரு.
சார் டாலருக்கு வந்து எப்படி சார் மதிப்பு வந்தது?
நீங்கள் உள்நாட்டில் மேனுஃபேக்சரிங்கை ஏற்படுத்தி விட்டு அதன் மூலமாக டாலருக்கு மதிப்பு வந்ததுன்னா ஒத்துப்போம் சார் நம்ம. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, சவுதி அரேபியாவில் போயிட்டு நீ விற்கிற க்ரூட் ஆயிலுக்கு எல்லாத்துக்கும் டாலரில் ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுன்றார் அவர்.
ம்
புரியுதுங்களா? அந்த ஒபேக் கண்ட்ரீஸில் நீங்கள் வந்து அதுக்கு தான் பெட்ரோ டாலர்னே பேர் அதுக்கு. நீங்கள் க்ரூட் ஆயிலை விற்றீங்கன்னா டாலரில் விங்க.
ம்
எதுக்கு டாலரில் விற்கணும் அப்படின்னா இவங்களுக்கு டாலர் கிடைக்கும், இந்த ஒபேக் கண்ட்ரீஸ்க்கு டாலர் கிடைக்கும், க்ரூட் ஆயில் அங்கே வரும்.
1% கமிஷன் வரும் இல்லைங்களா? ஆ.
அந்த டாலர் வச்சு என்ன பண்ணுவான் அவன்? ஸோ நீங்கள் வந்து ஒரு ரிச் கண்ட்ரி ஆகும்போது என்ன ஆகும்னா எதிரி நாடுகள் வந்து உங்களுக்கு தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை வாங்கணும். டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் யார் விற்பாங்க? அமெரிக்கா. அந்த டாலரை வந்து இங்கே டாலர் வந்த டாலரை திருப்பி அமெரிக்காவுக்கு கொடுக்குறான். இன்டைரக்ட்லி என்ன ஆகுதுன்னா க்ரூட் ஆயில் மூலமாக டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் வந்து சவுதி அரேபியாவுக்கு விற்கப்பட்டது.
ரஷ்யாவில் இந்தியா என்ன பண்ணுதுன்னு குற்றம் சொல்கிறாரோ அமெரிக்கா சொல்கிறாங்களோ அதைத்தான் அமெரிக்கா காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கு.
குற்ற காலங்காலம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது பெரிய என்ன பண்ணால் மட்டும் அது வந்து தவறு என்பது சரியாயிடுமா? இல்லை, சரி தவறுன்றதே இல்லை. அதாவது உங்கள் நாடை பாதுகாப்பதற்கு வேண்டிய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை வாங்குங்க. உங்கள் நாட்டில் இருக்கிற கனிம வளங்களாக இருக்கட்டும், இயற்கை வளங்களாக இருக்கட்டும், அதை வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். ஆனால் அது எந்த கரன்சியில் பண்ணணுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா?
தப்பு.
டிட்டர்மின்
வாங்குறது ஒருத்தர், விற்கிறது ஒருத்தர், ரெண்டு நாட்டிலையுமே வேற வேற கரன்சி. ஆனால் டாலருக்கு இதுக்கு என்ன சம்பந்தன்றதே கேள்வியா இருக்கு.
டாலர். அதனால தான் டாலர் மேலே போயிட்டு இருக்கு. ஓகே, அது வந்து உண்மைத்தன்மை வந்து மக்களுக்கு குளோபலாக வந்து எல்லா கண்ட்ரியும் டெவலப் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க இன்றைக்கி.
ஆ
ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு நாலேஜ் இன்ஃபர்மேஷன் வந்து இன்றைக்கி வந்து 24/7 நம்ம இன்றைக்கி பேசுகிற நேரத்தில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எத்த செனட்டில் பாஸ் பண்ணுற ரெசல்யூஷன் இதெல்லாம் அந்த காலத்தில் கிடச்சிருக்குமா உங்களுக்கு? செனட்டுன்னு ஒன்று இருக்குன்னே நமக்கு தெரியாது, அங்கே என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் is powerful இன்றைக்கி. ஸோ அது கிடைக்கிறதுனால தான் அந்த நாட்டில் என்ன நடக்குது, ஓகே, அது வந்து இது குளோபலாக வந்து தப்பான முடிவுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக தான் எல்லாரும் வந்து இன்றைக்கி பாடுபடுறாங்க.
சார், இவ்வளோ விஷயங்கள் சொன்னாலுமே சைனா கொஞ்சம் கீழே இறங்கி வந்திருக்கே சார். இப்போ என்னன்னா ரெண்டு பேரும் பேசுனாங்களா, யூஎஸ் பிரசிடென்ட்டும் சைனா ஜி ஜின்பிங்கும் பேசினப்போ அவங்களுமே கொஞ்சம் கீழே இறங்கி அமெரிக்க பொருட்களை நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
யா,
இவரும் டாரிஃபை கொஞ்சம் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டில் அப்போ போதில்ல. அப்போது மற்ற நாடுகளுமே அமெரிக்காவுடைய அழுத்தத்துக்கு அடிபணியுது அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, நீங்கள் அடிபணியுதுன்னா அவர் 150% போட்டவர் வந்து 47%க்கு வந்தது வந்து அடிபணிந்ததா, இல்லை 57% அதுக்கப்புறம் குறைச்சிட்டாங்க. இப்போ இவங்க இந்த டயலாக் இந்த ஒரு 2 நாள் முன்னாடி நடந்த அந்த மீட்டிங்கில் வந்து 57%லேருந்து 47% தான் குறைச்சிருக்கேன்னு சொல்கிறார். 10% தான் குறைச்சிருக்கிறார் அவர். ஓகே, இதில் வந்து யார் அடிபணிந்தார்கள்?
இல்லை சார், ப்ரீவியஸாக எவ்வளோ இருந்துன்னு இருக்குல்ல.
கரெக்ட். ஆனால் இவர் 150 போடுவான்னு போனார்ல, 50ன்னாரு, 100ன்னாரு, 150, 146ன்னாரு, 144ன்னாரு.
ம் அடிபணியை வைக்கிறதுக்காக அது இப்போ குதிரை முன்னாடி ஓடலைன்னா ஒரு அடி அடிக்கிறாங்களா அது மாதிரி தான்.
ஸோ யார் அடிபணிந்து இருக்கிறார்கள்? ஓகே, அவருக்கு புரிஞ்சிருக்குது. ஓகே, இன்னைக்கு தேதியில் நீங்கள் வந்து சரி ரஷ்யாலேருந்து க்ரூட் ஆயில் வாங்குறதுனால நமக்கு வந்து அடிஷ்னல் 25% போட்டான்னாரு. பட் நம்ம ரஷ்யாலேருந்து க்ரூட் ஆயில் வாங்குறதை நிறுத்திட்டோமா?
ஆனால் குறைச்சிருக்கோமே சார்.
இல்லையே, நடந்துட்டு இருக்க, குறைஞ்சிருக்கு. ஏன் குறைஞ்சிருக்குன்றது வந்து டெக்னிக்கலாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அவங்க கொடுக்குற டிஸ்கவுண்ட் வந்து மற்ற மார்க்கெட்டில் இருக்கிற ப்ரைஸை விட சீப்பாக இல்லை அப்படின்னா we'll also buy from the other markets. அதுதான் நடந்துட்டு இருக்கு. இந்தியன் ஆயில் கம்பெனிஸ் இன்றைக்கி 5 கார்கோ வாங்குறாங்க.
நம்ம பேசுகிற ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி they place the order.
O, market crude price வந்து குறைஞ்சிருக்குன்றீங்களா?
5 cargo Indian oil குறைஞ்சிருக்கு.
இல்லை, பெருசாக ஒன்றும் 5000லேயே தானே மெயின்டைன் ஆகுது சார்.
இல்லை, கரெக்ட். இல்லை, என்னென்னா ஒரு க்ரூட் ஆயிலை நீங்கள் ரிஃபைன் பண்ணுறதுக்குண்டான டெக்னாலஜி, லாஜிஸ்டிக்ஸ் காஸ்ட்டு அதையும் பார்க்கணும். மற்ற புது க்ரூட் ஆயிலை வாங்குறீங்க, அதை குவாலிட்டி இருக்குது, கம்மி தான்.
கரெக்ட், குவாலிட்டி இருக்குது. ரஷ்யன் க்ரூடு கொஞ்சம் குவாலிட்டியில் கம்மி தான்.
அதனால தான். ஸோ இப்போ நான் வந்து இல்லை சார், 100 ரூபா கொடுத்து ஒரு 50 ரூபா ரிஃபைனிங் காசு செலவு பண்ணுறதுக்கும், ஓகே, 120 ரூபா வாங்கி ஒரு 20 ரூபா செலவு பண்ணா வச்சுக்கோ ரிஃபைனிங்க்கு, எது அந்தந்த ரிஃபைனரியோட நீடை பொறுத்து தான் பார்ப்பாங்க அது.
எது ப்ராஃபிட்ன்றது தெரியும்.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பேக் அடிச்சிட்டோமா? இல்லை. ஓகே, அவர் பேசுகிறார் பேக் அடிச்சிட்டான்றார், அவர் தான் ஆப்ரேட் சிந்துரை நானாக நிறுத்தினேன்னாரு, அதெல்லாம் சொன்னார். பட் அதுக்கு அது ஆதாரப்பூர்வமாக தகவல் இருந்ததுன்னா இல்லை. ஸோ அதை மாதிரி. ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்சு Trump is in the back foot, அதான் பார்க்கணும். அனைத்து நாடுகளும் வந்து பிரேசில் சின்ன நாடுங்க, பிரேசில் சைனா கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ சிறிய நாடு. அவங்களே வந்து அவ்வளோ அந்த 50% டாரிஃப் போட்டதுக்கு வந்து அகேன்ஸ்ட் பண்ணாங்க. இப்போ அதை வந்து செனட்டில் வந்து ரெசல்யூஷன் அகேன்ஸ்டாக போயிருக்கு அவங்களுக்கு. ஸோ அதை மாதிரி கண்டிப்பாக இன்னும் வருகின்ற ஒரு 1-2 மாதங்களில் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு இது செட்பேக்காக இருக்கும். ஆனால் அதை அவர் வந்து பூசி மழுப்பி எதுவுமே நம்ம சமாதானமாக போயிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு நடவடிக்கையில் போவாருன்னு நான் பார்க்குறேன்.
இப்போ செனட்டில் ஃபெயிலியர் அப்படிங்கிறது வந்து பெரிய டிராஸ்டிக்கான கடுமையான எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி இல்லையே சார். ஒரு 50-48, 50-46, இல்லைன்னா 50-42, 52-48 இந்த மாதிரி தானே சார் போகுது. அப்போ ஒரு 2-3 பேர் இது பில்லு வந்து ஃபெயிலியர் ஆகணும் அப்படின்ற மோட்டோ மட்டும்தானே தெரியுது. ஒரு பெரிய ஒரு கண்ட்ரி ஃபுல்லாமே ட்ரம்ப் அவர்களுக்கான எதிர் அப்படின்ற மாதிரியான எதுவுமே விஷயம் இல்லையே.
இல்லை, அது
மெஜாரிட்டி அப்படிங்கிறது இன்னும் இருக்கே.
இருக்கு இருக்கா சரி, அதில் வந்து மாற்று கருத்து இல்லைங்க. அதாவது சரி, அட்லீஸ்ட் இப்போ வந்து இண்டிகேஷன் தெரிஞ்சிருக்கல, மக்களோட மனநிலை அது வந்து செனட்டில் உள்ள மெம்பர்ஸ் மூலமாக புரிய ஆரம்பித்திருக்கிறது. அது நாளடைவில் இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ரொபகேண்டாவாக ஒரு பெரிய புரட்சியாக போகும்போது 52 என்பது வந்து 72ஆக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து இனிமே தான் உங்களுக்கு இம்பேக்ட் ஆக ஆரம்பிக்கும். சரி, நீங்கள் வந்து பிக் நியூஸ் கண்டிப்பாக.
ஓ, இது ஒரு பெரிய பிக் நியூஸ் இல்லையா சார்? சொந்த கட்சிக்காரனே ட்ரம்ப்பை வந்து ஆதரிக்கலங்கிறத வந்து
எதிர்த்து போட்டிருக்கான். சரி, எதிர்த்து போட்டிருக்கான்றது பெரிய விஷயம் இல்லைங்களா? ஏன்னா இதனோட இம்பேக்ட், நீங்கள் வந்து டேரிஃப் போட்டீங்க, ஓகே, உங்களுக்கு கஜானா கட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை இல்லை. ஆனால் அதை உபயோகித்து அதை மேனுஃபேக்சர் பண்ணி உபயோகிக்கின்ற மக்கள் கையிலேருந்து காசு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணும்போது இன்ஃப்ளேஷன் மூலமாக அது வரும்போது என்ன ஆகும், அவனுக்கு அவனோட லோக்கல் பிஸ்னஸ் படுக்க ஆரம்பிக்கும், மேனுஃபேக்சரிங் காஸ்ட் ஜாஸ்தி ஆகும். மேனுஃபேக்சரிங் காஸ்ட் ஜாஸ்தி ஆகும்போது டிமாண்டு கம்மியாகும். அப்படி இருக்கும்போது வாங்கும் தன்மை குறையும் போது வேலை வாய்ப்பின்மை வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும், அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அங்கேயே எவ்வளோ உங்களுக்கு தெரியுமே, $1 ராபரிலாம் தெரிஞ்சிருக்குல்ல உங்களுக்கு, $1 கொடுக்கலன்னா ஷூட் பண்ணிட்டு போயின்னு இருப்பான். அந்த அளவுக்கு வந்து அங்கே திருடர்கள் நடமாட்டம்னா இருக்குது, வெளியில் வரல, அதெல்லாம்
இல்லை, ஆனால் இப்போவே கொஸ்டினபுளாக இருக்குது. யூஎஸ் பிரசிடெண்ட்டாக ட்ரம்ப் அவர்கள் எலெக்ட் ஆனது அமெரிக்கர்களை வந்து நல்லபடியாகவும் அவருடைய ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவா அல்லது வேர்ல்டு கண்ட்ரிஸோட ஃபைட் பண்ணவா அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸ் இப்போவே அங்கே ரைஸ் ஆயிருக்கு. முக்கியமாக இப்போ பார்க்குறது என்னென்னா சார், கோல்டு. ட்ரம்ப் பிரசிடெண்ட்டாக இருக்கிற வரைக்கும் கோல்டு ப்ரைஸ் விழாது அப்படின்னு சொல்லி எந்த எக்கனாமிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ்னாலுமே அதான் சொல்கிறாங்க. 10,000 ரூபாய் 12,000 ரூபாய் ஏறிட்டு அதில் 3,000 ரூபா 4,000 ரூபாய் குறையுது. ஸோ கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம்னா ஒரு 6,000 ரூபா 8,000 ரூபா மேலே தான் இருக்குது கோல்டு. போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஹையில் தான் இருக்குது.
அதில் தான் இருக்குது.
என்ன நடக்கும் கோல்டில்?
சரி, இது மிக சரியாக சொல்லணும்னா இந்த மாதிரி அசாதாரண சூழ்நிலை, ஓகே, அன்சர்டனிட்டி வந்து உலகத்தில் நிலவி கொண்டிருக்குது. ஆஃப்டர் கோவிடே 2020 கோவிட் வந்தது, அப்புறமா வந்து ரஷ்யா உக்ரைன் வார் வந்தது, இஸ்ரேல் காசா வார் வந்தது, அதுக்கப்புறம் நம்ம நண்பர் பொருளாதார போர் வந்து அனைத்து நாடுகள் மேலே வந்து தொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ ஒரு அன்சர்டனிட்டி இருக்கும்போது, ஓகே, பணம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஓகே, ஸோ இன்றைக்கி சேஃபாக இருக்கிறது வந்து சரி கோல்டாக தான் இருக்கும். ஏன்னா கோல்டு ஏன் சேஃப்னு சொல்கிறோம் அப்படின்னா, கையில் வந்து அந்த பொருள் நம்ம கையில் கிடைக்கும். நீங்கள் அதை நம்பி இல்லைன்னா ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கம்பெனி வந்து வெளிநாடுகளை நம்பி வந்து மேனுஃபேக்சர் செட்டப் போட்டிருந்தாங்கன்னா because of the tariff என்ன ஆகும், அவங்களோட வந்து வியாபாரம் வந்து கீழே விழ ஆரம்பிக்கும். அப்போ போட்ட பணம்னு நஷ்டம் ஆகும். ஆனால் தங்கத்தில் அப்படி இல்லை. தங்கம் நான் கையில் வந்து வீட்டில் வச்சுக்கலாம், நான் வீட்டில் வந்து லாக்கர் வச்சுக்கலாம், இல்லை பேங்க்கில் லாக்கரில் வச்சுக்கலாம். கன்சிடரபிளி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 20 இயர்ஸில் ஒரு ஆன் அன் ஆவரேஜ் 12லேருந்து 15% வந்து கோல்டு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஓகே, கோல்டு வந்து சில பேர் வந்து அது தவறான முதலீடுன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து சரியான முதலீடுன்னு சொல்லுவாங்க. இது அவங்கவுங்க பார்வைக்கு விட்டுறேன். ஆனால் 100% நீங்கள் வந்து கோல்டில் முதலீடு பண்ணிங்கன்னா முட்டாளாக தான் இருப்பான். கையில் இருக்கிற ஒரு 100 ரூபாய் இருந்ததுன்னா அதை வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ சேவிங்ஸ்லேயோ நமக்கு தேவையான ஒரு அடுத்து வரப்போகின்ற 6 மாதங்களுக்கு உண்டான பணத்தை வந்து அதில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கோல்டில் ஒரு 30%, அதுக்கப்புறமா மியூச்சுவல் ஃபண்டில், அதுக்கப்புறமா நேரடியாக ஷேர் மார்க்கெட்டில், இப்படி நீங்கள் பிரித்து போட்டிங்க அப்படின்னா ஆன் அன் ஆவரேஜ் ஒரு 15லேருந்து 18% வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். ஆன் அன் ஆவரேஜ் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் 6 கிடைக்கும், இதில் 12 கிடைக்கும், இதில் 18 கிடைக்கும், இதில் வந்து 20 கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நேரடியாக முதலீடு பண்ணால், நல்ல கம்பெனியாக பார்த்து முதலீடு பண்ணால் ஆன் அன் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 16% கிடைக்குது வச்சுக்கோங்களேன். இன்ஃப்ளேஷன் நம்ம இந்தியாவில் இன்றைக்கி தேதியில் வந்து எனிவேர் பிட்வீன் 3 to 4% தான் இருக்குது. 4 to 6 வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்பிஐயோட கைட்லைன். ஆனால் அதையும் தாண்டி அவங்க கீழே போயிட்டாங்க. ஸோ because of the நிறைய இம்பேக்ட் இது இருக்குது, இஷ்யூஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து சால்வ் பண்ணி இந்த GST 2.0லாம் வந்து அத்தியாவசிய தேவைகளுக்கு உண்டான பொருட்கள்லாம் விலைகள்லாம் GSTயில் குறைச்சிட்டாங்க. அப்படிலாம் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து 3.5%, 3லேருந்து 3.5க்குள்ளே இன்ஃப்ளேஷன் இருக்குது. ஸோ 3லேருந்து 3க்கு இன்ஃப்ளேஷனில் 15% உங்களுக்கு வருமானம் கொடுக்கின்ற ஒரு போர்ட்ஃபோலியோ நீங்கள் வச்சுருக்கிறீங்கன்னா 12 என்பது ஜாஸ்தி தானே. ஸோ அது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போட ஆரம்பிக்க ஏன்னா கோல்டு நம்மளோட கல்ச்சர்லேயே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வீட்டில் சுப நிகழ்வு நடக்குதுன்னா அதற்காக கோல்டு கண்டிப்பாக தேவை. அதனால் இன்றைக்கி ஒரு பெண் குழந்தை பிறந்தாலே என்ன பண்ணாங்க, இன்னிலேருந்தே வந்து சீட்டு போட்டு சேர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கு டிமாண்ட் இருக்கிறது. இந்திய கலாச்சாரத்தில் கோல்டுக்கு டிமாண்ட் வந்து இன்றைக்கி தேதியில் அழியவே அழியாது, அதுவும் ஆபரண தங்கத்துக்கு. ஸோ ஆனால் கோல்டோட சப்ளை வந்து லிமிட்டட். நீங்கள் வந்து ஏதாவது போய் மைன் பண்ணி புதுசாக மைனை கண்டுபிடிச்சாதான் கோல்டு கிடைக்குமே தவிர, அதை தவிர பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோல்டோட வந்து கெப்பாசிட்டி சப்ளை வந்து லிமிட்டட். ஆனால் டிமாண்ட் வந்து உயர்ந்து கொண்டே போகிறது. So there is a supply scarcity, demand வந்து எக்ஸ்பொனன்ஷியலாக உயர்ந்து போகிறதுனால அதுக்கு வந்து தேவைகள் இருக்கிறதுனால விலையும் மேலே போகிறது. இது ஒன்று.
ரெண்டாவது ஆஸ்பெக்ட் வந்து இன்றைக்கி ஒரு செக்யூரிட்டிக்காக நாடுகளும் மக்களும் தங்கத்தை வந்து சேமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் விலை மேலே போதே தவிர, ஆனால் தங்கத்துக்கு என்றைக்குமே வந்து டிமாண்ட் இருக்குது தான் செய்யுங்க. கிட்டத்தட்ட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், 10% விலை உயரும். அது வந்து ஒரு வருஷம் வந்து ஒரு 30% போகலாம், அடுத்த வருஷம் 20 வரலாம், அடுத்த வருஷம் 15 போகலாம். ஆனால் ஆவரேஜ் கண்டிப்பாக 10% வந்து உங்களுக்கு கோல்டு விலை உயர்ந்து கொண்டு தான் இருக்கும்.
மாற்றா வேற ஏதாவது மெட்டல் இருக்கா அப்படின்ற தேடலில் அந்த கேள்வி இப்போ அதிகமாக வந்திருக்கு. குறிப்பாக சில்வர் அப்படின்றது பொதுவாக ரேஷியோ சொல்கிறாங்க, கோல்டு இவ்வளோ ஏறுனா சில்வர் இவ்வளோ இருக்கணும், இதுதான் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இது ஓவர் ரேட்டு, குறைஞ்சிரும், கிட்டத்தட்ட 40 ரூபா 50 ரூபா வரும். ரெண்டு கருத்துக்களுமே வருது. ஸோ கோல்டை பற்றி காலங்காலமாக சொல்லப்பட்டு வர்றது அது நம்பிக்கைக்குரிய ஒரு ஆர்னமெண்ட்டாகவும் இருக்குது, மெட்டலாகவும் இருக்குது. பட் சில்வர் அப்படிங்கிறது 100, அதாவது ரொம்ப ஹையில் போயிட்டு 1 லட்ச ரூபாய் வரைக்கும் போயிட்டு மறுபடியும் 30,000 ரூபாய்க்குலாம் கிலோலாம் வந்திருக்கு. ஸோ இது இந்த தடவை அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? சில்வருடைய ஃபியூச்சர் என்ன மாதிரி இருக்கும்?
சில்வர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஏழைகளின் தங்கம் சொல்லிக்கலாம் நம்ம. ஏன்னா வந்து இப்போ ஒரு 12,000 ரூபாய் கொடுத்து ஒரு கிராம் என்னால் கோல்டு வாங்க முடியலன்னா கூட நான் ஒரு 5,000 ரூபாய் கொடுத்து வெள்ளி கொலுசு வாங்கிப்பாங்க வீட்டில். இல்லைன்னா நம்ம இதுலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளி அருணா கயிறு போடுவாங்க, வெள்ளி சின்ன ஒரு தாம்பாளா மாதிரி வாங்குவாங்க. ஸோ வெள்ளி என்பது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு அத்தியாவசிய தேவையை தாண்டி நம்ம அடிக்கடி ஏதாவது ஒரு கடன் வாங்கணும் அப்படின்னா போயிட்டு பக்கத்தில் அந்த வெள்ளி நம்ம கையில் இருக்கிற வெள்ளி கும்பாவையோ வெள்ளி தாம்பாளத்துலையோ என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் அடகு வச்சுட்டு உடனே லிக்விடிட்டிக்காக பணத்தை வாங்கிப்பாங்க. ஒரு எஜுகேஷன் ஃபீஸ் கட்டணும் அப்படின்ற மாதிரி, இல்லை ஒரு இஎம்ஐ கட்டணும், அந்த மாதிரி வெள்ளி வந்து நமக்கு கை கொடுக்கும். அதனால் வந்து பெரிய
இல்லை, நீங்கள் சொல்கிறதுல ப்ராக்டிக்கலாக அதை விட கோல்டு தானே சார் ஃபர்ஸ்ட்டில் இருக்குது.
இல்லை இல்லை கோல்டுக்கு இருக்குது. ஆனால் 12,000 ரூபாய் கொடுத்தனால கோல்டு வாங்க முடியாது, ஒரு கிராம் கொடுத்து இன்றைக்கி வாங்க முடியாது எனக்கு.
அரை கிராம் வாங்கிக்கலாம், எல்லாம் 100 மில்லி அப்படின்ற மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை கரெக்டு, கம்மிங்க.
இல்லை, ப்ரிஃபரன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கோல்டு தான் இருக்குது அப்படின்றத நான் சொல்ல வந்தேன்.
அதில் 100 மில்லிக்கெலாம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இல்லாத ஒட்டி சரி
ஏன் ரெண்டாவது குவாலிட்டி மெயின்டெனன்ஸ் வந்து கோல்டில் இருக்கிற அளவுக்கு சில்வரில் இல்லை.
சில்வரில் கிடையாது. அதனால தான் சில்வருக்கு வந்து அவ்வளோ வந்து டிமாண்டு கிடையாது. ஏன்னா சில்வர் வந்து கருத்து போகும். ஓகே, நீங்கள் சில்வரில் ஒரு ஆர்னமெண்ட் வச்சுருக்கீங்க வச்சுக்கோங்க, அது நாலு படம் யூஸ் பண்ணாமல் இருந்ததுன்னா அது கருத்து போகும், குவாலிட்டி வந்து மங்க ஆரம்பிக்கும். கோல்டில் அது மாதிரி இல்லை. அதனால தான் கோல்டுக்கு வந்து என்றைக்குமே லிக்விடிட்டியும் இருக்குது, அதனோட சேஃப்டியும் இருக்குது, குவாலிட்டியும் இருக்குது. அதனால தான் கோல்டு வந்து எல்லாராலும் விரும்பப்படுகிறது. ஆனால் எனக்கு கையில் காசு இல்லையே இன்றைக்கி. எனக்கு 2000 ரூபாய் தான் இருக்குது. மாத சீட்டு போட்டால் 2000 ரூபாய்னா எவ்வளோ வருது உங்களுக்கு?
24,000 ரூபா
0.1 கிராம் தான் இதில் வரும். 100 கிராம் தான் இதில், 0.1 கிராம் தான் இதில் வாங்க முடியும், கோல்டில் வாங்க முடியும்.
100 மில்லி.
ஆனால் ஒரு 100 கிராம் நான் இதில் வாங்கலாம்ல, சில்வரில் வாங்கலாம்ல. ஸோ சில்வரில் வாங்கினேன்னா அதை வந்து ஒரு ஆர்னமெண்ட்டாக பண்ணிக்க முடியும், இல்லை ஒரு யுட்டென்சில்ஸாக பண்ணிக்க முடியும். ஸோ வெள்ளி சின்ன டவராக மாற்றினா வச்சுக்கோங்க, எனக்கு அது இருக்கும். நாளைக்கு கல்யாணத்தில் வந்து அதை கொடுப்போம் நம்ம. ஸோ அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் பார்க்குறாங்க. ஸோ அதுக்கு டிமாண்டு வந்து கண்டிப்பாக சில்வருக்கு ஜாஸ்தி இருக்குது, கோல்டுக்கு அதை விட கொஞ்சம் கம்மி இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா வந்து ஏழை மக்கள் யூஸ் பண்ணுகின்ற பொருட்கள் பார்த்திங்கன்னா கோல்டு தான்.
இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வந்து ஆர்னமெண்ட்ஸும் ஒரு குடும்பத்தில் இருக்கிற மட்டும் பேசுறீங்களா? இண்டஸ்ட்ரியில் இன்னும் பேனலில் என்னது சன்லைட், அந்த சூரிய தகடுகளில் இந்த மாதிரியான யூசேஜ்னால தான் சில்வர்னுடைய தேவை அதிகமாக இருக்குது, இனி வரும் காலங்களில் அதிகமாகும்னு சொல்லப்படுது. ஆனால் அப்படி உயர்ந்தாலும் இல்லை அனதர் மெட்டல் வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு கருத்தும் சொல்லப்படுது. எது உண்மை?
சரி, ஆல்டர்னேட் மெட்டல் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. I think ஜிங்கை பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு. ஸோ அதனோட தேவைகள் பேசிக்காக இண்டஸ்ட்ரீஸில் வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறாங்கன்றதை வந்து இது பண்ணும். சில்வர் எதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்க? சில்வரை சில கம்பெனிஸ்லாம் வந்து கார் மேனுஃபேக்சரிங் கூட யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த டோர்ஸில் வர இதுக்கெல்லாம் வந்து ஹேண்டில்ஸ்க்கெலாம் வந்து சில்வரை யூஸ் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனோட தேவைகள் வந்து அதிகமாகும் போது அதனோட விலை வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும், ப்ரொவைடட் சப்ளையும் லிமிட்டடாக இருந்தால். ஏன்னா இதெல்லாம் வந்து அரிய வகை மெட்டல்கள். ஓகே, மெட்டல்ன்றது வந்து பூமிக்கு அடியிலேருந்து கிடைக்கணும். இதை தானாக மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. இயற்கை வளங்கள் பூமிக்கு அடியில் என்ன இருக்கோ அதுதான் வந்து நமக்கு வந்து மேலே வந்து மெட்டல்களாக மாறுகிறது. ஸோ அதனோட சப்ளை லிமிட்டடாக இருக்கும்போது, தேவைகள் அதிகமாக இருக்கும்போது விலை மேலே போகும். இன்றைக்கி தேதியில் வந்து நிறைய டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனேட், அதாவது விலை மேலே போனாலும் டிமாண்டும் மேலே கூட அப்படியே போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு தான் முதல் முதல்ல போகுது, அடுத்தது தான் சில்வர். அதனால தான் அந்த அளவுக்கு வந்து விலை மேலே போகலை. இன்னொன்று இன்டர்நேஷ்னலி ட்ரேடட் கமாடிட்டி பார்த்தீங்கன்னா கோல்டு தான். இன்னொன்று எதுக்கு மிக முக்கியமான, அனைத்து மத்திய ரிசர்வ் வங்கிகளும், நம்ம இதில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குது, யூஎஸில் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் அமெரிக்கா இருக்கு வச்சுக்கோங்க. அவங்களாம் நோட்டை பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னாலே கோல்டை வந்து பேஸில் வச்சுட்டு தான் நீங்கள் வந்து 100 கோடி ரூபாய் ஒரு நோட்டை பிரிண்ட் பண்ண போகிறீங்கன்னா 100 கோடி ரூபாய்க்கு உண்டான கோல்டை வந்து பேக்கப் செய்து விட்டு தான் நீங்கள் வந்து கரன்சியை அடிக்க முடியும். ஸோ அது வந்து இன்றைக்கி வரைக்கும் கோல்டுக்கு தான் இருக்குது, இதுக்கு இல்லை, சில்வருக்கு இல்லை, ஜிங்க்குக்கு இல்லை. ஸோ டிமாண்டு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தான் கோல்டு மேலே போயிட்டுருக்கு. சில்வரும் அதை தாண்டி அப்படியே பின்னோக்கி வந்துட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தான் பார்க்க முடிகிறது. அது
இப்போ ஜிங்க் வந்து அடுத்த 30 ஆண்டுகளில் அடுத்த கோல்டுன்ற ஒரு நியூஸ் வந்தது. இது ரூமரா இல்லை இதில் ஏதாவது ஃபேக்ட் இருக்கா?
இல்லை, இது ஃபேக்டாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்கு வந்து ஜிங்கோட தேவைகள் எங்கெல்லாம் இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அந்த தேவைகள் வந்து யார், எந்த எந்த இண்டஸ்ட்ரி வாங்க போகிறாங்க, எந்தெந்த இண்டஸ்ட்ரியில் அதை யூஸ் பண்ண போகிறோம். பொதுமக்கள் யூஸ் பண்ணுறதுல எனக்கு தெரிஞ்ச ஜிங்க் வந்து பெரிய அளவுக்கு இன்றைக்கி தேதியில் இல்லை, அடிப்படையில் இல்லை. அப்படி இருக்கும்போது அது இண்டஸ்ட்ரீஸ், மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் எந்தெந்த பொருட்களை தயாரிப்பதற்காக இல்லை அழகுபடுத்துவதற்காக ஜிங்கை வாங்க போகிறாங்க. ஸோ அந்த இண்டஸ்ட்ரி எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறது அப்படின்றத பார்த்ததுக்கப்புறம் தான் ஜிங்கோட விலை வந்து எப்படி கார்லேட் ஆகும்னு நம்ம பார்க்க முடியும்.
மிக்க நன்றி சார், பல்வேறு தகவல்கள். நன்றி.
நன்றி நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Dinamalarுடன். நன்றி நேயர்களே.